கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
Bakthi Cafe நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் mayan senthilkumar. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா சாபம். அதுவும் பெண் சாபம் சொல்லுவாங்க இல்லையா? பெண் சாபம் வந்து பொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆண் சாபமும் பொல்லாதது தான். பட் எல்லாரும் வழக்கத்தில் வரக்கூடிய விஷயங்கள், நீங்கள் போய் ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட போனாலோ இல்லை முக்கியமான ஒரு பெரியவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா இந்த மெயினாக பார்த்தாங்கனாக்கா பெண் சாபம் இருக்குது, ஏதாவது பெண்ணுக்கு பாதிக்கப்பட்ட விஷயங்கள். ஏன்னா பெண் சாபம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அது பொல்லாததுன்னு ஏன் அந்த காலத்துலேயே சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அவங்களோட கஷ்ட நஷ்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சக்தி ரூபமாக வந்து செயல்படுவதால் சக்திக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மனிதனுக்கும் சக்தி ரொம்ப முக்கியம். அந்த சக்தி வந்து குறைபாடு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெண் சம்மந்தப்பட்ட விஷயம் இருக்கிறது. ஸோ அதனால் வந்து சாபம் அப்படிங்கும்போது அது முதன்மையாக இருக்கிறது. அப்போ ரெண்டுமே வந்து பேலன்ஸ் தான். முதன்மையாக இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்குது பார்த்திங்களா, அதான் வந்து அடிக்கும், அது தாக்கும், அது நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பேலன்ஸை இன்பேலன்ஸாக பண்ணும் அப்படிங்கிறது தான் வந்து முன்னோர்களுடைய கருத்து. ஸோ இப்போ அதை தீர்க்கறதுக்கான ஒரு பரிகாரம் தான் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. சித்தத்தை சொல்லுவாங்க. அதை மீன்ஸ் பிரெயினில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய எனர்ஜி பாயிண்ட்டை வந்து பேலன்ஸ் ஆகும், அதுதான் விஷயம். ஸோ அப்போ பேலன்ஸ் ஆகிறதுக்கு அப்படின்னாக்கா ஒருத்தவங்க சொல்லுவாங்க இது செய்யணும், பணம், பொருள், அதாவது நமக்கு வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவைப்படுது, ஒரு வாழ்க்கையில் வந்து என்ன தேவைப்படுது அப்படின்னா பணம் தேவைப்படுது, அதேமாதிரி எனர்ஜி தேவைப்படுது, சுற்று வட்டாரம், அதேமாரி நம்ம செய்யக்கூடிய பணம், பொருள், அதுக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயம்னு கேட்டிங்கனாக்கா நம்ம குடும்பம், மகிழ்ச்சி. இது எங்கே குறைபாடு ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெண் சாபம். ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு வியாதி ரிப்பீட்டடாக ஆகிட்டே இருக்குது. அதாவது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, நீங்கள் போனீங்கன்னாக்கா உங்களுடைய ஜாதக கட்டில் சொல்லுவாங்கப்பா, உங்களுடைய முன்னோர்கள், உங்கள் தாத்தா பாட்டி, இல்லை நீங்களே உங்கள் முன்ஜென்மத்தில், இல்லை கர்மா பேஸ் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு பெண் சாபம், இல்லைன்னா ஏதோ ஒரு வகையில் அவங்கள ஏமாற்றப்பட்டிருக்காங்க, இல்லாட்டி ஏதோ ஒரு விஷயத்தில் அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுடைய தாக்கத்தில் இருக்குது, அதை முதல் ரிலீஸ் பண்ணால் தான் நீங்கள் அடுத்த ஸ்டெப்கே போக முடியும் அப்படிங்கிறது வந்து ஜாதக ரீதியாகவோ இல்லை ஏதோ ஒரு முதல் அப்படின்னு ஆரோடம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து அது பேலன்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கை தடைக்கு இந்த சாபம் மிக மிக முக்கியமாக இருக்கும். எங்கே போனாலும் யார் வாயிலையாவது பார்த்தீங்கன்னா பெண் சாபம் அப்படிங்கிற விஷயம் இருக்கும், இல்லைன்னா கிரக சாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக முதன்மையாக ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பெண் சாபத்தை பற்றி மிக தெளிவாக வந்து பார்த்திங்கனாக்கா ஆரோடம் சொல்லிகிட்டு இருக்கு, ஓலைச்சுவடிகளை சொல்லிகிட்டு இருக்கு. ஸோ அதை எப்படி நீக்குவது அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரி, பெண் சாபம் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படி பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு வியாதி வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு மருந்து சாப்பிடுவோம், இல்லைன்னா ஒரு பிரச்சனை வருது அதுக்கான சொல்யூஷன் தேடுவோம், டக்குன்னு அது தீரும். ஆனால் பார்த்தீங்கன்னா அதோட பெரிய பிரச்சனை உடனே அடுத்தது பக்கத்துலேயே நிற்கும். நம்மளுடைய நிம்மதி பெருமூச்சு விடுவோம், ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு, அப்பா இந்த கடன் பிரச்சனை முடிஞ்சிருச்சு, அப்பா இந்த வியாதி முடிஞ்சிருச்சு, அதோட பெரிய கடன் வரும், இல்லைன்னா அதோட பெரிய வியாதி வரும், அடுத்தடுத்து ரொட்டீன் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளை வந்து என்ன பண்ணுவாங்க, தெளிய தெளிய அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு ஐடென்டிஃபிகேஷன். ரெண்டாவது, நம்மளுடைய எனர்ஜி வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா கல்யாண தடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கல்யாண தடை ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ இந்த கல்யாண மாங்கல்யம் வந்து தடையாக இருக்கும் மெயினாக. அந்த தடை இருக்குன்னா பெண் சாபம், இல்லைன்னா முன்னோர்களின் பெண் சாபம், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சாபத்தில் இது முதன்மையாக கருதப்படும். தடங்கள், ஒரு வேலை பார்த்திங்கன்னா கிடைக்கிற மாதிரி இருக்கும், தொண்ணூத்தொம்பது புள்ளி தொண்ணூறு சதவீதம் வந்து இன்றைக்கி கிடைச்சிச்சு அப்பா அப்படின்னு பெருமூச்சு விடும் பொழுது அங்கே தான் பார்த்திங்கன்னா விடிஞ்சாக்கா அது ஏதோ ஒரு ரூபத்தில் அது இல்லாமல் போயிடும். ஒரு பெரிய பணம் வர மாதிரி இருக்கும் பார்த்திங்கன்னா டக்குன்னு இந்த கடைசி நிமிஷத்தில் நிற்கிது பார்த்தீங்களா இந்த சாபம், இந்த பெண் சாபம் தான் வந்து அப்படி நிறுத்தி வைக்கும். ஏன்னா பெண் தேவதைகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய, இப்போ அதில் கூடிய சக்தி குறைபாடில் தான் சொல்லுவாங்க. ஒரு சக்தி ஓட்டம் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவை கொடுக்குது, ஆனால் அந்த சாபம் வந்து முன்னாடி நின்று வெயிட் பண்ணு அப்படின்னு ஒரு கேட்டு போடுறது பார்த்தீங்களா, அதான் பெண் சாபம். சரி, இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த பெண் சாபத்தில் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த மாதிரி நீ இப்போ சொன்ன பார்த்தீங்கன்னா ஐடென்டிஃபிகேஷன், ஒரு விஷயம் தீரும், அடுத்தது தொடரும், தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெயினான ஒரு ஐடென்டிஃபிகேஷனாக நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எப்படி செய்யலாம், எப்படி தீர்க்கலாம், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தீர்வு. இந்த தீர்வு வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. வில்வம், அதாவது அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்கும் வில்வம், அதாவது வெல்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வில்வம் சாதாரண விஷயம் கிடையாது. சிவன் கண் அவன் சிவந்திருக்க எல்லாம் அவன் கண் இருக்கும். இப்போ இறைவன்கிட்ட இருக்க பார்த்திங்கன்னா அந்த சிவன் கையில் இருக்குது ஒருத்தவங்களுடைய பாவ கணக்குகள் எல்லாம். ஸோ அதை தீர்க்கறதுக்கான விஷயம் பார்த்திங்கன்னா வில்வம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இப்படி இருக்குது. உங்களுக்கு டவுட் வந்துருச்சு, அப்பா இது ஒரு வேளை நமக்குன்னு தெரியாமல் இல்லைன்னா ஒரு ஜாதகத்தில் சொல்லியிருக்காங்க இப்படி தானே இருக்குது, இது என்ன பண்ணலாம், ஒரு வேளை இந்த பெண் சாபமாக இருக்குமோ, நம்ம முன்னோர்கள் தாத்தா யாராவது ஏதாவது ப்ராப்ளம் பண்ணியிருப்பாங்களா, இல்லை நம்மளே ஏதாவது பண்ணியிருப்போமோ அப்படின்னு நம்ம வந்து ஒரு டவுட் வந்துருச்சுன்னா நீங்கள் போய் இதுவாக இருக்குமோ இதுவாக இருக்குமோலாம் பார்க்க தேவையில்லை. நம்ம இருக்கவே இருக்குது நம்மளுடைய வில்வ மரம். வில்வ மரத்தை கையெடுத்து கும்பிட்டுட்டு நான் செய்த பாவம் இல்லைன்னா நம்ம முன்னோர்கள் செய்த பாவம், பெண் சாபம் எதுவாக இருந்தாலும், அது ஆண் சாபமே இருந்தாலும் சரி, சாபம் பொதுவாக எடுத்துக்கோங்க. இதை தீர்க்கறதுக்கு என்ன பண்ணணும்னா வில்வ இலைக்கிட்டு நம்ம வந்து சிவனை வேண்டிக்கிட்டு ஒரு பிரதோஷம் அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. இது எங்கே வேணாலும் செய்யலாம், எந்த நாளில் வேணாலும் செய்யலாம். ஆனால் பிரதோஷத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. சிவன்கிட்ட வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு வில்வத்தை என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க, இல்லைன்னா கல்வத்தில் போட்டு அரைச்சிக்கோங்க. உச்சந்தலையில் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை மூணு ஞாயிற்றுக்கிழமை செய்தால் பெண் சாபம் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வில்வத்தை நம்ம என்ன பண்ணுறோம், கையில் அரைச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு வேளை முடியலைங்கிற பட்சத்தில் மிக்சியில் அரைச்சிக்கோங்க. அழகாக என்ன பண்ணுறோம், இந்த சட்னிலாம் அரைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரைச்சி உங்களால் முடிஞ்சால் ஒரு வேளை வில்வம் கம்மியாக தான் கிடைக்கிது அப்படின்னா இந்த சென்டர் இந்த டி டுவெண்ட்டி ஏரியான்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான உயிர் புள்ளி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாம் உள்ளே இறங்குது ஏறுறதும் தீர்வதும் தீர்வதும் எல்லாமே. ஒரு கோயிலுக்கு போகிறீங்க இல்லைன்னா ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க, எல்லாமே இந்த உச்சந்தலையிலேருந்து தான் உங்களுக்கு வந்து தீர்வுன்னு இருக்கும். இங்கே உள்ளே இழுக்கும் சக்தி, இங்கே தீர்வை கொடுக்கக்கூடிய உச்சி. ஸோ உச்சி முதல் பாதம் வரை நம்மளுடைய தடைகளையும் பாவங்களையும் நீக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து எப்படி தீர்வாகப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த வில்வ குளியல், வில்வ இலையை போட்டு நீங்கள் வந்து தண்ணி அந்த தண்ணியிலையும் குளிக்கலாம். அதேமாதிரி சண்டேல என்ன முடியல, நல்லா முடியும் எனக்கு ரெஸ்ட்டில் இருக்கேன்னாக்கா உச்சந்தலையில் வச்சு ஒரு ஒன் ஹவர் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பெண் சாபம் தீரும், பெண் சாபத்தால் வரக்கூடிய தடைகள் தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு இன்னொரு அழகான ஒரு பரிகாரம் சொல்லியிருக்காங்க. உள்ள, அதாவது சொல்லுவாங்க உள்ளொளி பெருக்கி வெளியொளி பெருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுங்க, துன்பத்தை போக்கும் துளசி. துளசி என்ன பண்ணுறீங்கன்னா பவுடராக கிடைச்சாலும் ஓகே, இல்லைன்னா லைவாக எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரு டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் வந்து துளசி. அதேமாரி வன்னி இலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இந்த சிவன் கோயிலெலாம் போனீங்கன்னா இருக்கும், சும்மா கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு டீஸ்பூன், இல்லைன்னா கொஞ்சம் இலை இலையாக கிடச்சிச்சின்னா ரெண்டு மூணு இலை எடுத்து போட்டுக்கலாம். அதாவது துளசியும் வன்னி மர இலையும். வன்னி மரம் கொஞ்சம் தேடினா கிடைக்கும். சரி, நான் இருக்கிற இடத்துல வன்னி மரம் கிடைக்கலன்னா வன்னி பவுடர் கிடைக்கிது நாட்டு மருந்து கடையில், அதையே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை கிடைக்காத பட்சத்தில் எனக்கு வன்னி மரம் கிடைக்கல, வெறும் துளசி தான் கிடைக்கிது அப்படின்னா துளசி மட்டுமே உங்களுக்கு துன்பத்தை போக்கும். ஸோ அப்போ ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. கிடைக்காத பட்சத்தில் துளசி மட்டும் யூஸ் பண்ணலாம். ஸோ அதை என்ன பண்ணுறீங்க, காலையில் வெறும் வயிற்றுல கரெக்டாக இருபத்தி ஏழு நாள் காலையில் ஒரு கஷாயம் மாதிரி குடிச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா உள் ஒளி, அதாவது உள்ளே ஒளிந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த சாப மோட்சம்னு சொல்லுவாங்க, அந்த முகடுகள், பாவ முகடுகள், மூட்டைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அது கரைந்து ஓடக்கூடும் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. இது இன்டேக் எடுக்கிறது. அதே மாதிரி நீங்கள் வந்து உச்சந்தலையில் இந்த வில்வத்தை நம்ம வந்து தேய்ச்சி குளிக்கும் மூலமாக நம்மளுடைய பெண் சாபம் தீரும். அதே மாதிரி ஜாதகத்தில் ஏறக்கூடிய பாவ சாபங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா படிப்படியாக குறைக்கும். இதை குறைச்சிட்டாக்கா நம்மளுடைய பாவம் தீர்ந்துடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஓங்கி அடிக்கிறது தாங்கி அடிக்கிறதுக்கான விஷயம். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்சன்ட் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் கர்மா தொத்திக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் இதை படிப்படியாக தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கரை என்பது, திரை என்பது நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் தீர்ந்தே தீரும். இறை, அதாவது இறை என்ற சக்தி இருக்க வேண்டும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய மகா சக்தியை நம்ம வந்து வளர்த்துக்கிட்டே வரணும். எப்போது பாவ மூட்டைகளை குறைக்கும் பொழுது நம்மளுடைய சக்தி மூட்டைகள் பெருகி கொண்டே போகும். அப்போ தான் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கான, ஒளிர்வதற்கான ஒரு விஷயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆக ரொம்ப முக்கியமானது பெண் சாபம். அந்த சாபம் வந்து எல்லாத்துக்குமே பொருந்தும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இல்லை ஜாதக ரீதியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு கர்மாவாக இருக்கட்டும், இந்த வில்வம் வென்றே தீரும் அப்படின்னு சிவன் அடியார்களும் சொல்லியிருக்காங்க, சித்தர்களும் சொல்லியிருக்காங்க, முன்னோர்களும் சொல்லியிருக்காங்க. ஆக இந்த பரிகாரம் நம்மளுடைய திரை, நமக்கு முன்னாடி மடைன்னு ஒன்று சொல்லுவாங்க, அந்த திரையை உடைக்கும். அதேமாதிரி உடம்புல இருக்கக்கூடிய கரையை போக்கும். இப்படி ஒரு ரெகுலராக நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாக்கா எப்பேற்பட்ட தடையும் சாப சாபமும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.